மொறட்டுவை பல்கலைக்கழக தமிழ் இலக்கிய மன்றத்தின் ஏற்பாட்டில் பாடசாலைகளுக்கு இடையிலான சொற்கணை விவாத போட்டி. மொறட்டுவை பல்கலைக்கழக தமிழ் இலக்கிய மன்றமானது பாடசாலை மாணவர்களுக்கிடையில் தமிழ் திறனை வளர்த்தெடுப்பதோடு விவாத திறனை ஊக்குவிக்கும் நோக்குடன் நடாத்தி வரும் விவாத போட்டியானது அண்மையில் மட்டக்களப்பு புனித மைக்கேல் கல்லூரியின் மாநாட்டு மண்டபத்தில் தமிழ் இலக்கிய மன்றத்தின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இளமாறன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூவாலுப்பிள்ளை பிரசாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு நிகழ்வுகளை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 11 பாடசாலைகள் பங்கு பெற்றிய குறித்த விவாத போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு வாழைச்சேனை இந்து கல்லூரி மற்றும் சிசிலியா பெண்கள் பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் வாழைச்சேனை இந்து கல்லூரி முதலிடத்தை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், மொறட்டுவை பல்கலைக்கழக தமிழ் இலக்கிய மன்ற உறுப்பினர்கள், பாடசாலையின் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வரும்போது மிக அழகாக இருந்தது. எமது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சார உடைகளுடன் இளைஞர்களும், அதேபோன்று தமிழர்களின் கலாச்சாரங்களை நாங்கள் வெறும் ஏட்டில் மாத்திரம் படிக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. முகப்புத்தகங்களில் பார்த்தால் பொங்கல் தினத்தில் கேஸ் அடுப்பில் பொங்கிட்டு ஸ்டேட்டஸ் போடுறாங்க, எங்கள் வீட்டில் பொங்கினோம் என்று. தமிழ் புத்தாண்டில் மருத்தீர் வைக்க சொன்னால் மருத்தீர் என்றால் என்ன என்று கேட்கின்ற கலாச்சாரம் என்கின்ற நிலைமையில் தமிழர்களின் பாரம்பரியம் அருகிக் கொண்டு வருகின்ற சூழலில் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மிக அர்ப்பணிப்புடன் இவ்வாறு 9வது தடவையாகவும் தமிழ் பேச்சாளர்களை, தலைவர்களை, தலைமைத்துவ பண்புகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு இவ்வாறு முன்னெடுப்பது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விடயம். அதற்காக கௌரவ சேனசிறி சந்திரகாந்தன் அவர்கள் அவரது பாராட்டினை தெரிவிக்கும்படி குறிப்பிட்டிருந்தார். யாரும் அரசனும் அல்ல, யாரும் அடிமையும் அல்ல, யாரும் யாருக்கு அரசனும் அல்ல, யாரும் யாருக்கு அடிமையும் அல்ல. எல்லோரும் சமத்துவத்துடன் வாழ வேண்டும், சமத்துவத்துடன் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதில் குறிப்பாக தமிழ் என்பது நாங்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயம் மாத்திரம் தான். கல் தோன்றி முன்தோன்றா காலத்தில் முன்தோன்றிய மூத்த தமிழ் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே தவிர அதை நடைமுறையில் கடைபிடிக்கின்றோமா என்றால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. மாற்றம் பெற வேண்டும். நாங்கள் தமிழர்கள் என்றால் எங்களுக்கு என்று தனியான ஒரு கட்சி இருக்க வேண்டும், ஒரு ஆளுமை இருக்க வேண்டும். நாங்கள் தமிழர்கள், அதுக்காக ஆங்கிலம் படிக்க வேண்டாம், சிங்களம் படிக்க வேண்டாம், மாற்று மொழியை படிக்க வேண்டாம் என்றல்ல. ஆங்கிலத்தை படித்துக் கொண்டு மூட்டை தூக்குவரிடமும் விவசாயிடமும் சென்று ஆங்கிலத்தில் பேசுவதுதான் பிழை. வெள்ளக்காரர்கள் வந்தால் ஆங்கிலத்தில் பேசாமல் தமிழில் பேசுவதுதான் பிழை. ஆகவே எங்களது கருத்துக்களை சொல்வதற்கு ஆங்கிலமோ ஏனைய மொழிகளோ அறிவல்ல, அது ஒரு ஊடகம், எங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஊடகம். ஆனால் தமிழ் எங்கள் உயிர், எங்களது ரத்தத்தில் ஊறிய ஒன்று, எங்களது தாய்மொழி. அதனை வளர்ப்பதற்காக ஒவ்வொருவரும் பாடுபடும். அவ்வாறு பாடுபடுகின்ற இளைஞர்களை தமிழர்களின் பாரம்பரியத்தினை, தமிழர்களின் கலாச்சாரத்தினை, தமிழர்களின் இருப்பினை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பாடுபடுகின்ற ஒவ்வொருவரையும் தட்டி கொடுக்கின்ற பொறுப்பு, தட்டி கொடுக்கின்ற தேவைப்பாடு, தட்டி கொடுக்கின்ற கடமையினை தோளில் சுமந்து கொண்டிருப்பவர் எங்களது பிள்ளையானன் அவர்கள். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் தமிழ் சார்பாகவும் அது கலாச்சாரம் சார்பாகவும் அது தலைவர்களை வளர்ப்பதற்காக யாராக இருந்தாலும் சரி வளர்ப்பதற்காக என்றும் நாங்கள் உங்களுடன் துணை நிற்போம். உங்களது ஒவ்வொரு முயற்சியிலும் முடிந்த அளவுக்கு அணைப்பிள்ளை போன்றாகவே எங்களது பங்களிப்பு இருக்கும் என்று கூறிக்கொண்டு, உண்மையில் ஒரு தமிழுடன் விளையாட வந்திருக்கின்ற சபை, இந்த சபையில் நான் பேசுகின்ற தமிழ் எவ்வாறு எடுபடுகின்றதோ தெரியவில்லை. இருந்தாலும் நீங்கள் சிறந்த நடுவர்கள், சிறந்த பேச்சாளர்கள், எதிர்காலத்தில் தலைவர்களாக வர வேண்டும் என்றால் எல்லோரும் வைத்தியராக வர வேண்டும், பொறியியலாளராக வர வேண்டும், ஆசிரியராக வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நான் இணை கற்பித்த ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு நல்ல தலைவராக வர வேண்டும், நல்ல பேச்சாளராக வர வேண்டும் என்று யாரையும் வளர்ப்பதில்லை. எவ்வளவுதான் கல்வி கற்றிருந்தாலும் மேடையில் ஏறி பேசுவதற்கு கூச்சப்படுவதால் எங்களுக்குள் இருக்கின்ற அந்த தாழ்வு மனப்பான்மையினை மாற்றி நல்ல தலைவர்களையும் நல்ல பேச்சாளர்களையும் உருவாக்குகின்ற இந்த கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கின்ற மொறட்டுவை பல்கலைக்கழகம் எல்லா பையன் நாங்கள் சிங்களத்தை பேசி கூட வந்திருப்பாங்க, சிங்கள கலாச்சாரத்தில் இருப்பாங்க என்ற நிலைமையை மாற்றி நல்லதொரு சூழலை மாணவர்கள் மத்தியில் விதைப்பதற்காக பாடுபடுகின்ற இந்த பல்கலைக்கழக மாணவர்கள், அதற்கான மாவட்ட இணைப்பாளர், அதோடு சேர்ந்து அதற்கு உந்து சக்தி கொடுப்பதற்காக வந்திருக்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நீண்ட செல்வத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.